எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அல்ல, இன்னும் உண்மை அறியணும், இன்னும் கிட்டி சேரணும். யாருக்கெல்லாம் அந்த வாஞ்சை இருக்குது, இன்னும் உண்மை அறியணுப்பானா, இன்னுமே கிட்டி எனக்கு சேரணும் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கை வியாதியிலே முடிந்து விடுமோ, கடனிலே முடிந்து விடுவேனோ, பாட்டுகள் பிரச்சனைகள் என்னுடைய வாழ்க்கையை முடித்து விடுமோ என்று அழுது கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களை பார்த்து தான் ஹல்லேலூயா பரிசுத்தான் சொல்லுகிறார். சபல வரைக்கும் உங்கள் வீட்டில் அசைவாடுகிறார்.
நீங்க வந்து இப்போ
சபல வரைக்கிற ஆவியர் எங்கே உண்டோ விடுதலை உண்டு. யோப் கர்த்தர் யோபின் முன்னிலைமை பார்க்கிறோம், பின்னிலைமை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அளவுக்கு அதிகமா தண்ணி குடிச்சா நம்ம இறந்து போறது கூட வாய்ப்பு.
சபை எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்ன கண்ட விதம் பெரியது. அல்லேலூயா, நீர் மாத்திரம் பெருகணுமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யோபின் முன்னிலைமை கர்த்தர் செஞ்சார், பின்னிலைமை ஆசீர்வதிச்சார் பாருங்க.
இவ்வளோதான்.
ஒரே நாளில் என்ன செஞ்சார்?
முடிஞ்ச அளவுக்கு அதை மாற்றி
மிருக ஜீவனை இழந்தார். சபல வரி கதூரி கரவா. ஹல்லேலூயா. பிள்ளைகளை இழந்தார். அவருக்கும் வியாதி. நம்மளுக்கு ஒரு வியாதி வந்தாலே தாங்க முடியல. உடம்பெல்லாம் பாருங்க, ஒரு பிள்ளைகளை இழந்தார், வருமானத்தை இழந்தார், பலனை இழந்தார் யோபு. அவன் சன்மார்க்கன் பாருங்க, நல்லவர். ஏன் அவருக்கு இந்த பாடு வந்தது? சபல வரிக்கரவா. நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாக இருக்கும், அதில் எல்லாவற்றையும் கர்த்தர் நின்று பாதுகாத்துக் கொள்வார். இந்த நாளில் உங்களுக்கும் பாடுகள் வியாதிகள் அதிகமாகிட்டே போகுதோ. ஐயோ, போன மாதிரி அது அற்புதம் நடக்குன்னு நினச்சா அற்புதம் நடக்கலையே, இந்த மாதம் அற்புதம் நடக்குமா, நான் எழும்பிடுவேனா? சபல் பழம் பழம் வசனம் உங்களை நோக்கி தான் வருகிறது. முன்னிலைமை காட்டிலும்
இந்த இடத்துல கேஸ் வருது.
அது பாம்பு
பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
அந்த இடம் மருத்துவமனையா?
முன்னிலைமை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார்.
சரி, இந்த பாத்ரூம்
அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் பாருங்க. கானா ஒரு கல்யாண தண்ணி ரசமாய் மாற்றினார்.
இது போட்டு விட்டுருங்க.
ஹல்லேலூயா. ஆனால் இந்த மாதம் தேவ பிள்ளைகளை செப்ப நேரத்தை நீங்கள் கூட்டுங்க, வேத வாசிக்கிறதை நீங்கள் கூட்டுங்க, அவரோடு சஞ்சரிக்கிற நேரத்தை அதிகமாக்குங்க. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தாய் போன் போட்டு சொன்னாங்க, ஹல்லேலூயா, மகா தவறான வழியில் போகிறா, அந்த ஃப்ரெண்ட்ஸு உனக்கு வேண்டாம், நல்ல ஃப்ரெண்ட்ஸே இல்லை, அந்த ஃப்ரெண்ட்ஸு வேண்டாமான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேக்கா. அந்த ஃப்ரெண்ட்ஸு எப்படியோ அப்படியே என் மகள் இருக்கா, என் பிள்ளை மனம் திரும்புவாளா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்பொழுது ஃப்ரெண்ட்ஸு மாதிரியே மாறிடுறாங்க. ஆனால் தேவனோடு பேசும்பொழுது தேவனை மாதிரியே மாறிடலாம் பாருங்கள். அவரோடு கூட பேசும்பொழுது, அவரோடு கூட சஞ்சரிக்கும் போது, ஹல்லேலூயா, அவர் நம்மகிட்ட பேசுவார், நம்ம அவர்கிட்ட பேசுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அவரை மாதிரியே மாற கர்த்தர் விரும்புகிறார். சபல வரிக்கிற முன்னிலைமை காட்டில பின்னிலைமை ஆசீர்வதிப்பார். யோபு பாருங்க, தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு மனிதன். சபல வரி கதூரி விக்கிற. நன்றி. நீங்கள் தேவனோடு சஞ்சரிக்க முடியாய். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை விரும்புகிற அந்த காலை வேளையில் எழும்புங்க, நீங்கள் செபிங்க, துதிங்க. தேவ பிள்ளைகளை எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது. சபலதர கதூர்விக்கிறவ, சபலதர கதூர்விக்கிற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு பாருங்கள் கடன் பிரச்சனைகள், பாடுகள். ஒரு சகோதரன் கடன் அப்படியே மாட்டிக்கிட்டான் கொரோனாவில். பிழைப்புக்கு வழியே இல்லை, என்ன பண்ணனு தெரியலை, இனி அவ்வளவுதான், இனி அவ்வளோதான், கடனை அடைக்கவும் முடியாது, என் குடும்பம் அவ்வளோ, தற்கொலை பண்ணி தான் சாகணும்.
சொல்கிறாங்க
ஹல்லேலூயா. அப்படி நினைக்கிற வேளையில் கர்த்தர் வழிகளை திறந்து கொடு, வனாந்தர வழி திறந்து கொடுத்தார்.
சொன்னதே கிடையாது.
நீ கர்த்தர் உங்களுக்கு வனாந்தரத்து வழி திறந்து கொடுப்பார்.
சொல்கிறத ப்ரொமிகிரானட்னு சொல்கிறேன்.
யோபு முன்னிலை காட்டில் ஆசீர்வதித்தார், உண்மைதான்.
ஃபஸ்ட்டு
கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பது உண்மை.
ஃபஸ்ட்டு
அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு சோர்ந்து போகாதாங்க. என்ன நிலைமையில் இருந்தாலும் இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க. அவங்க வாழ்க்கை முடிந்து போகாது. அந்த பிரச்சனை முடிந்து போகும். அந்த கடன் முடிந்து போகும். உங்களை வேதனைப்படுத்தின, சஞ்சலப்படுத்தின அந்த பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் அல்லேலூயா, அல்லேலூயா முடிந்து போகும்.
Watermelon.
முன்னிலை கலகத்தில் பின்னிலை ஆசீர்வதிப்பார். சபலதர கத்தூர்பிக்கிறவா என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. தலையை உயர்த்துற நாள் இதுதான். எதிரி என் முன் கூனி குறியிடுவான், அவன் தலைமையில ஏறி ஏறி மிதித்திடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சபல தரக்கா. சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க, அழுது கொண்டே இருக்காதங்க தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. கன்னத்தில் கை வச்சு பாருங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. ரிபாக்கரபா சந்தல திக்கா தூரு பிக்கரபா ரிபாக்கர் அழுது கொண்டிருக்க தேவ பிள்ளை எழும்பு இப்பொழுது. சோர்ந்து போன தேவ பிள்ளை இப்பொழுது எழும்பு செபி. முதற் சாமத்தில் எனக்கு கூப்பிடுங்க கர்த்தர் சொல்லுகிறார். அதிகாலை தேடி கண்டடைவன் சொல்கிறார். அதிகாலை கர்த்தர் உங்களை தேடி வருகிறார். அவருடைய காலையில் கிருபை புதியது, புது கிருபையோடு கர்த்தர் வந்து நிற்கிறார்.
Pomegranate.
அல்லேலூயா. வாசலில் காது தட்டுகிறேன், ஒரு சத்தத்தை கேட்டு காது திறந்தாலும் உள்ளே பிரவேசிப்பேன், போஜனம் பண்ணுவேன்னு சொல்லி இந்த கர்த்தர் காலை வேளையில் அல்லேலூயா உங்கள் வீட்டு மேலே அசைவாடி கொண்டு இருக்கிறார். என் பிள்ளை செபிக்க மாட்டாளா? என் பிள்ளை செபிக்க மாட்டானா? என் பிள்ளைக்கு எத்தனை பிரச்சனை, எத்தனை பொல்லாத மனிதர்கள் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளை கடலே முடிஞ்சு போயிடக்கூடாது, பாடல பிரச்சனையில் முடிஞ்சு போயிடக்கூடாது. என் பிள்ளையை ஆசீர்வதிக்கணுமே. என் பிள்ளை செபிக்க மாட்டானா? என் பிள்ளை கேட்காதா? சபலத ரக்கத்தோடு வைக்கிறோம். ஆவியானவரே கூப்பிடுங்க இந்த காலையில். வாங்க ஆவியானவரே, வாங்க ஆவியானவரே, வாங்க ஆவியானவரே, வாங்க ஆவியானவரே, வீட்டுக்குள்ள வாங்க. வரும் தூய ஆவியே உன் பிரசனத்தை வாஞ்சி. அவரை கூப்பிடுவோமா? வாங்கப்பா, வாங்கப்பா ஆவியானவரே, வாங்க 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 வாங்க. கூப்பிடும் பொழுது பாரு ஆவியானவர் வருவார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவார். அசைவாடும் ஆவியே, தூய்மாயின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அல்லேலூயா, அல்லேலூயா. இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாரும் ஆவியானவரே. வாக்கரபா சாந்தலதிக்க தூர் வைக்கிறபா.
சபல வரி கதூர் வைக்கிறவா. யோபு முன்னிலை பின்னிலை ஆசீர்வதிச்சிங்கப்பா. இன்னைக்கு இப்படி பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. அழுது கொண்டு மாதம் முழுவதும் அண்மை கிருபை தொடரட்டும் தகப்பன். வியாதியில் முடிந்து விடக்கூடாது. இந்த மரண கட்டுகளை உடைக்கிறேன், அந்த வியாதி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். கடல்லே முடிஞ்சு போயிடக்கூடாதுப்பா. வழி திறந்து கொடுங்க இயேசப்பா. வழி திறக்குமே, அது வழி திறக்குமே, இயேசுவின் நாமத்தில் வழி திறக்குமே. முந்தினதெல்லாம் நினைக்க வேண்டாமே, புதிய காரியம் செய்திடுவாரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பா, இந்த பாடு பிரச்சனை எப்படி வெளிவரன்னு தெரியலையேன்னு புலம்புறாங்கப்பா. கர்த்தர் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. இந்த காலை ஜெபத்திற்கு ஒவ்வொருவரையும் சபலவதி கதூருவி கரவா ஆசீர்வதிப்பீராக. நன்றி, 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 நன்றி. அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்லையும் பரலோக காற்று வீசட்டும். ஒரு கால்க்கு அப்ப காற்று அற்புத கீழ்காற்று வீசி காடுகளை குவித்தது போல அற்புத கீழடி வெளியில வீசட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். வீசட்டும், வீசட்டும் ஆவியின் காற்று, வீசட்டும் அக்கினி சுழல் காற்று. அல்லேலூயா. காற்று வீசட்டும், காற்று வீசட்டும், பரலோக காற்று உங்க வீட்டில் வீசட்டும். அவனை எரிக்கிறவன கரவ சந்தலதி கத்தூருவிக்கிறோம். அல்லேலூயா. சந்தலவிக்க உன் கையை நீ எடு இயேசுவின் நாமத்தில். வல்லம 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 திவக்கரவ சந்திரதிக்க தூருவிக்கிறவ. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தமில்லை, சர்வ வல்லவரின் ஆயுதத்தை ஏந்திடுவோம், சாத்தானின் ராஜ்யத்தை அழித்திடுவோமே. இது எழுப்புதலின் நேரம். நன்றி, நன்றிப்பா, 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 நன்றி, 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 நன்றி. ரீபா லபா ரபா சபா லபா திகா தூ ரிபிக்கரவா. அக்கினி, அக்கினி, அங்கே வீட்டில் அக்கினி இறங்கட்டுப்பா. வீட்டில் அக்கினி இறங்கட்டும் ஐயா, வீட்டில் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. இழந்து போனதை கொண்டு வந்து கொடுங்க. கர்த்தர் உதவி செய்வீராக. சபலவ திக்க தூரவல ரந்தல திக்க தூர விக்கிறவா. நன்றிப்பா, நன்றி. பதால கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே. நன்றி, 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 நன்றிப்பா. இயேசுவே உமக்கு நன்றி. கலங்கி கொண்டிருக்கிறாங்கப்பா, அழுது கொண்டிருக்கிறாங்கப்பா. என் தேவன் இறங்குவீராக.
சபல பதுர பலகார சந்தல திக்க தூரு விக்கரவா. யோ முன்னிலை காட்டிலும் பின்னிலை ஆசீர்வதிக்கிற இன்னைக்கு ஒவ்வொரு வாழ்க்கையும் முன்னிலைமை கரவா சபல இப்படி கதூரி விக்கரவா. பின்னிலைமை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. திவாகர சபல தர கதூரி விக்கரவா. அல்லேலூயா. நன்றி. கவலையின் கட்டுகள் உடையட்டுமே, சந்தோஷத்தாலே நிரப்பிடுமே, என் இரவுகளெல்லாம் துதி நேரமாய் உயிர் அடைய வேண்டும். அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. மாம்சமான யாவர் மேலும், யாவர் மேலும் என் ஆவி ஊற்றும், ஊற்றும், உம்முடைய ஆவியை ஊற்றுங்கப்பா. வாலிபர் மேலே ஊற்றும், சிறுபிள்ளை மேலே ஊற்றும். சபல வரி கதூரி விக்கரவா. அல்லே லூயா. ரிவக்கரவா சபல தர கதூரி விக்கரவ சந்தலதி கதூரி விக்கரவ சத்தர உதர அந்தல விக்கரவா. ஆவியால இறங்குங்கப்போ, ஒவ்வொரு வீட்டில் இறங்குங்கப்போ, இறங்குங்கப்பா, இறங்க. பாவங்கள் சாபங்கள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். அபிஷேக நுகங்கள் முறிக்கப்படும், எல்லா நுகங்களும் முறிக்கப்படட்டும். காலை வேளையில் செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. டேடி ரிவாக்கரவா சந்தலதி கதூரி விக்கரவா. ஆவியானவரே உங்களுக்கு நன்றி, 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 நன்றிப்பா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், தாண்டினேன் உம்பலத்தா. அல்லே அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும் ஐயா, அப்படியே வல்லமை இறங்கட்டும். சபல தரக தூர்விக்கரவ சபல தரக தூர்விக்கரவ ரிவக்கர சபல தரக. யோபு முன்னிலை பின்னிலை ஆஸ்வதித்தீரே. சபல தரக தூர்விக்கரவா. நன்றி, நன்றி, நன்றி. ஆவியான அக்கினி யார் பிள்ளைகள் மேலே அக்கினி, உங்கள் பிள்ளைகள் மேலே அக்கினி. யாரும் படிக்கிற விசேஷம் ஞானம் கொடுங்கப்பா, ஞானம் கொடுங்கப்பா, ஞானம் கொடுங்க. வாலிய பிள்ளைகள் கல்லூரி படிக்கிற விசேஷ ஞானம் கொடுங்க, பலத்தை பாதுகாப்பு கொடுங்க. கணவன் மேலே, மனைவி மேலே, வீட்டு மேலே பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். வாகனத்துக்கு பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும். தூதர் பணி இறங்கட்டும். வேலை கிடைக்க உதவி செய்யுங்க இசப்பா. குழந்தை கொடுங்கப்பா பிள்ளைகளுக்கு. வல்லமை இறங்கட்டும். கணவன் மனைவி சண்டை எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஐயா. சபலவதி கதோரிக்கிறவன் ஏசப்பா உமக்கு பெரிய காரியங்களை செய்ய வாரும் இந்த காலை வேளையில் ஆவியானவரே. வாங்க ஆவியானவரே, வாங்க வாங்க. இந்த காலை ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு வீட்லையும் அபிஷேக காற்று வீசட்டும், வல்லமை காற்று வீசட்டும். காடுகளை குவித்து அதே கீழ்காற்று நன்மைகளை கொண்டு குவிக்கட்டும் இயேசுவின் நாமத்து. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்கப்பா. நன்றி, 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 நன்றி. எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து இருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்து இருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்து இருப்பேன். அல்லேலூயா. நன்றி நன்றி நன்றிப்பா நன்றிப்பா நன்றி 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 நன்றி. வல்லமை இறங்கிக்கிட்டே இருக்கட்டும் டாடி. ஒவ்வொரு வீட்லையும் அசைவாடுங்க, அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்க, அசைவாடுங்க, அசைவ ரட்சிக்கப்படாத குடும்பங்களை அசைவாடுங்க, அசைவ ரட்சிப்பு உண்டாகட்டும் தகப்பனே, வழி திறக்கப்படட்டும். சபல தர கத்தூரி வைக்கார சந்திரதி கத்தூரி வாக்கரவ சபல திக்கரவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவின் வல்லமை, அக்கினி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, இறங்கட்டும், இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி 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 நன்றி. சபலவ தூர பல கர சத்திர உதரந்தலை கதூரி விக்கரவா ரிவக்கரவ சந்திரதி கதூரி விக்கர. நாள் முழுதும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. முன்னேறுகள் பின்னேறுமே ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. எல்லா கடன் பிரச்சனையும் மாற தங்க நகை திருப்ப உதவி, பத்திர திருப்ப உதவி செய்யுங்க ஏசப்பா. சொந்த வீடுகள் வாங்கி இன்னும் கூட இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அல்ல லூயா அல்ல. நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளை எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க டேடி. சபல தரக தூர்விக்கு அக்கினி இறங்கட, அக்கினி அதில் சுட்டு எரிக்கட்டு இயேசுவின் நாமத்தில். அக்கினி மதிலாக இருந்த மகிமையை இருப்பீராக. சபலவதி கதூரபல ரந்தலதி கதூர்விக்கரவா சத்தல உத ரந்தலவி கதூர்விக்கர். அக்கினி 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 வல்லமை இறங்கட்டும் ஒவ்வொரு வீட்டில். மந்திரம் தந்திரம் எல்லாம் எரிஞ்சிச்சாம எரியட்டும் இயேசுவின் நாமத்தில், எரியட்டும் இயேசுவின் நாமத்தில், எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபலதர கதூரி வைக்கிறவா சந்திரதி கதூரி கரவா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி, ஏசப்பா உங்களுக்கு நன்றி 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 நன்றி. ஏசப்பா நாள் முழுதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்தும். எல்லா துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன்.